ओ मेरी ओ मेरी ओ मेरी शर्मिले, आओ ना घर जाओ ना, आओ ना घर जाओ ना। आ आ आ
என்ன மட்டும் இவ்ளோ கிராஸ் பண்றீங்களே, நீங்க சம்பளம் கொடுத்து கேட்ல நிக்க வச்சிருக்கீங்களே ஒரு வழக்க அமர துமாரா தூணாய் குர்கா. அந்த ஆள் என்ன சார் செஞ்சுக்கிட்டு இருந்தா?
साहब आ रहा हूं,
அந்த ஆள் வரத பாருங்க சார்.
आ रहा हूं, आ रहा हूं।
ஏண்டா நாய யூனிஃபார்ம் எங்கடா போன?
ஐயோ இரு.
அந்த கதையை நான் சொல்றேன் சார். இந்த வீட்டுல வேலைக்கார பொண்ணு இருக்கே, அது அப்பாவி. அந்த பொண்ணு கிட்ட இந்த பாவி ஹெல் அடிக்கி நீ சினிமா ஸ்டார் ஷர்மிலி மாதிரி இருக்கேன்னு சொல்லி மொம்மேரி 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 ஷர்மிலி ஆவுனா பெரிய ஆவுனா அப்படின்னு தமிழ் பொண்ணுகிட்ட ஹிந்தியில டுயட் பாடுறான் சார். அதே நம்ம ரெண்டு டுயல் கண்ணால் பாக்குறான் சார். இப்ப உங்க கிட்ட பட்ட வைக்கிறான் சார்.
ओ சார் ஜூட் போல்றா, பொய் சொல்றா சார். ஐயோ கட்டி.
யோ welcome madam minister. ஏன் இப்படி காலடியில விழுந்து கிடக்குற?
அது எங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு. ஐயோ உனக்கு கோயில் கட்டணுமா?
ஐயோ, இந்த பிரகாஷ் தெரிய வந்தா என்ன பண்றது? அவனுக்கு போன் பண்ணலாம்.
ஹலோ, புஜ்ஜி பாப்புவா, இப்பதான் ஒன்ன நினைச்சேன், அதுக்குள்ள நீயே கூப்பிட்டு என்ன நெஞ்ச தொட்டுட்ட.
ஆமா, எனக்கு கார் வாங்கி தரேன்னு சொன்னியே, எப்ப வாங்கி தர?
நீ காரு கேட்டு நான் எப்படா கொடுக்காம இருந்தேன்? என் காரையே தாரேன், வச்சுக்கோ. அந்த போக்குவரத்து முந்திரி இருக்கானே, அவனுக்கும் எனக்கும் இப்ப போக்குவரத்து சரியில்லடா. அந்த பிஸ்கோத்து பயல கொஞ்சம் பிளாக் மெயில் பண்ணணும்டா.
நானும் அவரும் இப்ப ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம்.
க்ளோஸ் அடி ஆயிட்ட, இருடி உன்னை க்ளோஸ் பண்றீங்க ஜிஞ்சினாக்கடி. நேரா இங்க வர, என் காரை எடுத்துக்கிட்டு போயிடுற. இருடி, கார்ல பிரேக்க கழட்டுறேன், மேலோகத்துக்கு அனுப்புறேன். கோர்கா வண்டியடே, எனக்கு ஒரு பணம்.
साहब काम खत्म हो गया साहब।
இந்த பக்சீஸ் வச்சுக்கோ, கார்ல கீ வச்சிருக்கேன்.
हाँ हाँ
புஜ்ஜி பாப்பு வந்தா மேல அனுப்பிச்சிரு.
ठीक है साहब,
நான் வேற கார்ல போய்க்கிறேன். வா, கேட்ட திறந்து விட.
திறக்கிற சாப்.
சட்டி சுட்டதடா கை விட்டதடா.
பாபு கைய வச்சா அது ராங்கா போவதில்ல. பாபு கைய வச்சா அது ராங்.
என்னடா எங்க வீட்டு சோத்த தின்னுட்டு எங்க வீட்டு கார் மேலேயே நின்னுகிட்டு டான்ஸ் ஆடுற?
அது ஒண்ணும் இல்லைங்க, உங்க அண்ணன் இப்பதான் போனாரு. நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்கன்னா இந்த கார்ல ஏறி வர சொன்னாரு. நான் அங்க இங்க போயிட்டேன்னா இந்த மரமண்டைக்கு மறந்து போயிருவோம் பாருங்க. அதனாலதான் கார் மேலேயே நின்னுட்டு இருந்தேன். நீங்க போங்க,
இந்த கார்லயே வர சொன்னாரு.
இதே கார்ல தான் வர சொன்னாரு.
அண்ணனுக்கு எவ்வளவு பெரிய மனசு. வாடா போலாம்.
வா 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 வா.
போங்க போங்க, சீக்கிரம் போங்க, லேட் ஆயிரும். போங்க, லேட் ஆயிரும் போதும். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். துணிச்சலை மனத்திலே வளர்ப்பவன் நான் நான் நான்.
ஐயோ வலிக்குதே.
அண்ணன் தம்பி மூணு பேரும் ஒரு புழு பூச்சி கூட துரோகம் செய்ய மாட்டாங்களே. இந்த உத்தமர்களுக்கா இப்படி ஒரு சோதனை? இறைவா, ஊத்துறேன். அண்ணன் தண்ணி ஆகரத்தை கூட இப்படி புனல் வழியா ஊத்த வச்சிட்டியப்பா. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க போயிருக்கலாம், வேற கார்ல போயிருக்கலாம்னு சொன்ன. அங்கிள் வாயா இல்ல வாய்க்காலா? அப்பா கம்மடிக்குது. அங்கிள் உங்களுக்கு ஜூஸ் வேணுமான்னு கேட்டேன்.
டேய், என்னடா விளையாடுற?
விளையாடல அங்கிள், இது உங்களுக்கு சோதனையால அங்கிள். அன்னைக்கு என்னடான்னா ஊறுகா விஷயத்துல போலீஸ் கிட்ட போய் தருமடி வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப என்னடான்னா கார் ஓட்டிட்டு போய் காலை உடைச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. நாளைக்கு என்ன ஆகுமோ நமச்சிவாயா. எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் திருஷ்டி சுத்த போறேன்.
நான் அண்ணே வாய முறை வாட்டு வாயிலுங்களா?
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. கல்லடிக்க தப்பலாம், முள்ளடிக்க தப்பலாம், கண்ணடிக்க தப்ப முடியாதே.
என்னடா இது, தூக்கி போறா. ஏன்டா அப்படி போட்ட?
நீங்க போட சொன்னீங்க, போட்ட.
மரத்துல கிளைய பார்த்திருக்கேன், இலைய பார்த்திருக்கேன், காய பார்த்திருக்கேன், கனிய பார்த்திருக்கேன். இப்படி ஒரு காலம் நான் பார்த்ததே இல்லை.
ஐயோ, மாங்காய் மேல ஆசைப்பட்டு மரத்து மேல ஏறிட்டேன் ஐயா. இப்ப கீழே இறங்க எனக்கு பயமா இருக்கு. கொஞ்சம் இறக்கி விடியா.
ஏற தெரிஞ்ச உனக்கு இறங்க தெரியலையா? என் புள்ளி மயிலை துள்ளி வா.
மாப்பிள, நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். நீ 100 ஆண்டு காலம் நல்லா இருக்கணும். ஒரு 100 கூட.
துட்டு இல்ல மாமா.
என்னடா சொன்ன?
என்கிட்ட துட்டு இல்லைன்னு சொன்னேன்.
துட்டு இல்லையா? எப்படா சொல்லலாம்? டேய், யாராவது பக்கத்து பொண்ணு நினைச்சியா? ஏன் பொண்றா துட்டு இல்லாம என் பொண்ணை எப்படா சொல்றா நீ?
1000 ரூபாய் இருந்தாலும் அவர் என்ன கட்டிக்க போறாரு. கையில் நைனா.
கைவீசம்பா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு. இந்த கையால உன்னை எப்படிலாம் தூக்கி வளர்த்த. 100 ரூபா துட்டு இல்லாத பேமானியை கட்டிக்கிட்டு நீ எப்படி குடியும் குடித்தனமா இருக்க போற? இல்ல நான் தான் எப்படி குடிக்க போறேன்? இத நான் யார்ட்டு போய் சொல்லுவேன்? செத்து போன லட்சுமி,
ஐயோ.
தலை விதி.
செத்து போன லட்சுமி.